வேறு அவங்களோட டீ குடிக்க முடியும்.
இன்னும் இந்த ஆளு வந்துச்சு காணோம். எங்க டிரைவர் இந்தா அந்த கார் இந்த டீ சாப்பிட்றீங்களா? வாங்க.
அப்படின்னு நான் பேசுவேன். இது மாவட்ட ஆட்சித்தலைவர், திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் கவனத்திற்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஆடலூர். ஆடலூரில் மெயினான ரோட்டில் சாக்கடை பாருங்க. பக்கத்தில் ஹோட்டல் இருக்குது, ரெண்டு ஹோட்டல் இருக்குது, வரிசையாக கடைகள்லாம் இருக்குது. ஆனால் பூரா சாக்கடை தண்ணி பூரா ஒரு நின்றுட்டு. இப்போ இன்னைக்கு நான் ஒரு கேரத்துக்கு வந்திருக்கேன். எங்கள் ரிலேட்டிவ் இறந்து விட்டாங்கன்னு கேரத்துக்கு வந்து ஒரு கடையில் டீ சாப்பிடலான்னு வந்து பார்த்தோன்னா ஒரே துர்நாற்றம். அந்த சாக்கடையை பூரா அடியா அந்த அதை பூரா பூரா தண்ணி பூரா அப்படியே தேங்குது. அப்படியே ஆளுகள் தண்ணி வந்து நாம ஏற்கனவே நானும் மனு கொடுத்துருக்கேன். அந்த மனு வந்து ரெட்டியார் சுந்தரம் வீடியோ ஆஃபீஸ் வந்து என்ன விசாரிச்சாங்கன்னா, தாண்டி போய் ஆடலூரில் வந்து தண்ணி வசதி இல்லை, இந்த மாதிரி சுகாதார சீர்கேடாக சாக்கடை சரி பண்ணுங்க, மூடி இல்லை, மூடி இல்லாமல் வயசு முடியாதெல்லாம் அந்த சா மூடி இல்லாமல் கடைக்கு வர்றாங்க, கீழே விழுந்து அடிபட்டு போயிடுறாங்க. நானே போன வாரம் கீழே விழுந்துட்டேன். இது குறித்து போ சொன்னால் நாங்கள் மூடி போடுவோம்னா இது வரைக்கும் போடவும் இல்லை. முதல் இந்த சாக்கடை சுத்தப்படுத்துகிறாங்களா? இந்த ஊரில் ஊராட்சி மன்ற தலைவர் இருக்காரு, அவர் இருக்காரா என்னன்னே தெரியல. ஊராட்சி செயலாளர் ரெண்டு ஊரையும் பார்க்குறாராம். ஏன் ஆடலூருக்குன்னு தனி ஊராட்சி செயலாளரை போடலாம்ல? தண்ணி வசதி இல்லை. அதே மாதிரி நூறு நாள் வேலையில் முறைகேடு நடக்குது. சுகாதார ஊருக்கு வந்து மெயின் வந்து சுகாதாரம் தானியா. நீ பூரா காய்ச்சல் வந்துக்கிட்டு இருக்கு, பூரா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, ரெட்டல் ஆட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்படி சுகாதாரம் இல்லாமல் இப்படி சாக்கடை இல்லாமல் வந்து அந்த ஊரில் இருக்கிற வியாதி வந்தால் யார் பொறுப்பு? நாளைக்கு ரெண்டு பேரும் செத்து போனதுக்கப்புறம், காய்ச்சல் வந்ததுக்கப்புறம் அமைச்சர்லேருந்து எம்எல்ஏலேருந்து ஓடி வந்து என்ன பண்ண போகிறாங்க? அதனால் அரசாங்கம் வந்து முதலமைச்சர் என்ன சொல்றாரு, இப்போ ஊர் ஊரா முதலமைச்சர் என்ன சொல்றாரு, மக்களை தேடி முதல்வர் திட்டம் சொல்லி நாங்கள் உங்கள் குறைய வந்து நேரடியாக உங்கள்கிட்ட கேட்குறோம், உங்களுடைய குறைகளை தீர்த்து வைக்கணும்னு சொல்லி முதலமைச்சர் சொல்லி மனு வாங்க சொல்றாரு. ஆனா நாங்க இந்த ஆடலூரை பத்தி நான் இதுவரை கிட்டத்தட்ட ஆறு மனு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இந்த ஊரை சேர்ந்த கார்த்தின்ற பையன் கொடுத்துருக்காரு, நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. ஆனா அதை விசாரிக்க வேண்டிய அதிகாரிகள் வந்து முறையா வந்து விசாரிக்கவே கிடையாது. விசாரிக்காம சும்மா பேருக்கு வந்துட்டு கட்சிக்கார நாலு பேரை பார்த்துட்டு சரியா இருந்து கையெழுத்தை வாங்கிட்டு அரசாங்கத்தையும் ஏமாத்துறாரு, மக்களையும் ஏமாத்துறாரு. நாளைக்கு இது மாதிரி சு யாராவது ஒரு சுகாதார சீர்கேடுல யாராவது இறந்து போனா யார் பொறுப்பாவா? அது யாருக்கு? முதலமைச்சருக்கு தான் அசிங்கம், அரசுக்கு தான் கெட்ட பேரு. அதனால நான் ஏற்கனவே அந்த அதிகாரி மேல நடவடிக்கை சொல்லி புகார் மனு கொடுத்தேன். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த அந்த புகார் மனு தூங்கிக்கிட்டே இருக்கு. அதனால ஏன்னா எல்லாம் சிறப்பா இருக்குன்னு பதில் அனுப்புறாங்க. இன்னும் மீண்டும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் மாவட்ட வளர்ச்சித்துறை அதிகாரி அவர்களும் இந்த சாக்கடையை பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சு போயிடும். இந்த ஆடலூர் சாக்கடையை பாருங்க, மெயின் ரோட்ல இருக்கிற இதே மாதிரி ஊருக்குள்ள ஊரா இருக்கு. அதனால நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் நம்ம வட்டார வளர்ச்சிய அலுவலர் மீது நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா முத வந்து பார்க்கணும்ல, பார்க்காமலே நாங்க நடவடிக்கை எடுத்தோம்னு சொல்லி யார்கிட்ட என்ன நடவடிக்கை எடுத்தது இப்படி வீசி போய் கிடக்கு. இங்க பாருங்க, டீ கடை எவ்வளவு கூட்டம், இந்த வாடையில எப்படி எப்படி குடிக்கிறது? அதனால நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் விரைந்து உடனே இந்த இதை நான் வீடியோ அனுப்பிச்சு விடுறேன், அரசுக்கு அனுப்பிச்சு விடுறேன், முதலமைச்சருக்கு அனுப்பிச்சு விடுறேன். நீங்க உடனடியாக வட்டா அதே மாதிரி இந்த ஊர்ல லைப்ரரி இருக்கியா, அண்ணாமலை திட்டம் லைப்ரரி இருக்கு, பூட்டியே கிடக்கு, இது வரைக்கும் திறந்த பாடு இல்லை. ஆனா சம்பளம் கவர்மெண்ட் கொடுக்குதா இல்லை, அந்த காசு யார்கிட்ட போகுது? அதனால ஆடலூர்ல பல்வேறு முறைகேடு நடந்துகிட்டு இருக்கு, புகாரும் கொடுத்துருக்கோம், இது வரைக்கும் முறையா நடவடிக்கை எடுக்கல. அதனால இப்ப மீண்டும் வந்து நடவடிக்கை எடுக்கப்பட அரசு ஏமாத்தி மனு கொடுத்த அதிகாரி நடவடிக்கை கொடுத்து இன்னும் கொடுக்கல, நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருக்கா. நடவடிக்கை எடுத்த லட்சணத்தை பாத்துக்கோங்க, சாக்கடை எப்படி இருக்குன்னு இதுல இருந்தே தெரிஞ்சுக்கிறோம். பூரா பொய் பிராடு அதிகாரி பூரா வந்து அரசாங்கத்தை வாங்குற காசுக்கு வேலை பார்க்காம அரசாங்கத்தையும் மக்களை ஏமாத்திக்கிற அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கணும். இல்லாட்டி கண்டிப்பா வர்ற திங்கக்கிழமைக்கு அடுத்த திங்கக்கிழமை உள்ள நடவடிக்கை எடுக்காட்டி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலர் முன்பாக எனது தலைமையில் ஆடலூர் பகுதி மக்கள் சார்பாக ஏற்கனவே பஸ் மறியல் சொல்லி அறிவிச்சாங்க. அறிவிச்சது நடவடிக்கை எடுப்போங்கிற நம்பிக்கையில பேச்சுவார்த்தை நிப்பாட்டிட்டாங்க. ஆனா இன்னைக்கு எல்லாரும் என்ன சொல்றாங்க, இவங்க பழையபடி செய்யலன்னு மறியல் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன் தலைமையிலே மாவட்ட ஆட்சித்தலைவர் மறியல் இல்ல, ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். இதை வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனே நடவடிக்கை ஒன்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இப்போதைக்கு கணேஷ் பாபு, சமூக ஆர்வலர், தாண்டிக்குடி. ஏன்னா பாருங்க, கொஞ்சமாவது மனசாட்சியோட பாருங்க. இங்க இருக்கிற என்னவே செயலாளர் என்ன பண்றாரு, பஞ்சாயத்து ஒரு தலைவர் என்ன பண்றாரு, இதுல எப்படி அவங்க டீ கடையில டீ குடிப்பாங்க, ஆளு எப்படி வாழ்வாங்க?
அதனால மீண்டும் சொல்லிக்கிறேன், மாவட்ட ஆட்சித்தலைவர் உரிய நடவடிக்கை எடுக்கும்படி. பொதுமக்களை போராட தூண்டக்கூடாது. அரசு கெட்ட பேர் ஏற்படுத்தாம உடனடியாக ஆடலூர் கிராமத்துக்கு வட்டார வளர்ச்சி அலுவலர் ஒரு அதிகாரி எதுக்கு இருக்காரு? சும்மா இப்போ ரெட்டியார் உட்காந்துக்கிட்டு சம்பளம் வாங்கிட்டு அரசாங்கத்தை ஏமாத்திட்டு போறதுக்கு அவர் அதிகாரி இருக்காரா? அவர் வேற என்ன? அந்த அதிகாரி வந்து ஏரியா பார்க்கணும் பிரச்சனைன்னு சொல்றோம்ல, ஏன் பார்க்கலன்னு அவருக்கு என்ன கஷ்டம்? அந்த அதிகாரி மேல நடவடிக்கை எடுங்க. நீங்க நான் என்ன சொல்றேன், ஒரு தப்பு பண்றதை கட்டி கேட்கக்கூடிய அதிகாரி நடவடிக்கை கேட்கலன்னா அந்த அதிகாரி மேல நடவடிக்கை எடு. இல்லாட்டி வர்ற திங்கக்கிழமைக்கு அடுத்த திங்கக்கிழமை வர்ற திங்கக்கிழமை புத்தாண்டு. என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நாங்க சொல்லி சொல்லி ஓஞ்சி போயிட்டோம். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டுலயாவது இந்த ஆர்டர்.